அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே பண்ருட்டி வந்திருக்கோம், பாரதி பிரதர் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பிளிந்து பீமுக்கு கல் குத்துறோம். பேஸு பிளிந்து பீமுடைய பாட்டமில் ஏற்கனவே வந்து சொல்லிட்டு போயிருந்தேன், பறிச்சுட்டு ஒன்றரை போட்டு அதுக்கு மேலே கல் குத்த வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றரை வரைக்கும் பிரதர் பார்த்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கல் குத்திட்டு இருக்கிறோம். இது எப்படி குத்துறோம், என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், இதனால் என்ன யூஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மார்க் இருக்கும் அந்த இடத்துல, இண்டு போட்டிருக்குல்ல, அங்கே பாருங்கள், அங்கே வாங்க, அங்கே பிடிங்க டேப், அதை அதுக்குள்ளே பிடிங்க. இருபத்தஞ்சு அடி ரெண்டரங்களும் மேஸ்திரி. இங்கே வாங்க, இதுக்கு நேர் இன்னும் தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி பிடிங்க மேஸ்திரி. வெளியில் காலத்துக்கு வெளியில் பிடிங்க. இருபத்தஞ்சு அடி ரெண்டரங்களும்.
இன்னும் ஒரு கால் இஞ்சி தள்ளணும்.
ம், காலத்துக்கு வெளில வாங்க. இங்கேருந்து அன்றைக்கி எடுத்தாங்க அளவு.
ஆ கம்பி லைட்டு ஐ புறா இன்னும் அரை இஞ்சி தள்ளணும். அப்படியே பாரதி இங்கே வாயா. அரை இஞ்சி விடுவாங்க.
ம், டேப்பு பிடிங்க கொஞ்சம். அரேஞ்சு நூற்றுங்க,
நவுத்து அப்படியே வரு. இன்னும் நவுத்து நவுத்து
அடியில் தட்டுங்க.
விடு. லைட்டாக ஓம்பாக நவுத்து. ஆ அவ்வளோதான் சார்பு.
இருபத்தஞ்சு அடி ரெண்டரங்களும்.
ம்
ஓகே, நம்மளுக்கு அந்த செவுத்துல வந்து ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அன்றைக்கி மூலமன்ற திருப்பணம் அன்றைக்கி ரெஃபரன்ஸுக்கு தள்ளி வச்சோம். பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். இந்த மாதிரி நம்ம பர்மனெண்ட் ஸ்ட்ரக்சரில் எப்போவுமே ஒரு அளவு போட்டு வச்சுப்போம். இந்த பெருக்கல் போட்ட இடத்துல பிடிச்சா இருபத்தி மூணு அடி ரெண்டரங்களும் வரணும். அது வந்து அந்த மூலமட்டம் போட்ட நூலுக்கு, அந்த நூல் கட்ட முடியாது, ட்ரம் இருக்குது. அதுலேருந்து ரெண்டு அடி நம்மளுக்கு ஆப்செட்டுங்கிறத ரெண்டை சேர்த்து இருபத்தஞ்சு அடி ரெண்டரங்களும். இங்கே வாங்க, அந்த செடிக்கு நேருக்கு ஒரு அளவு வாங்க.
ஏன்டா நீ காயிலா பண்ணுறியா இல்லை நான் செத்து போயிடுறியா சொல்லு. நானே செத்து போயிட்டு இன்னைக்கு அதை வாங்கி.
இது உள்ள பிடிங்க,
ஏய் அந்த மார்க்கு.
இந்த நூ இந்த நூலுக்கு நேரு. ம், இது அளவு வந்து இருபத்தோரு அடி ஒரு அங்குலம், இருபத்தி மூணு அடி ஒரு அங்குலம் வரணும்.
ம் ஓகே.
இருபத்தி மூணு ஒன்று கரெக்டாக பிடிங்க.
ஏய் கரெக்டாக
இருபத்தி மூணு ஒன்று, ரெண்டு அடி சேர்த்து இங்கே வந்து அளவு வந்து இருபத்தி ஒன்று ஒன்று எழுதியிருக்கோம். இது எதனாலனா நீங்கள் நம்ம ஷார்ட்ரு போட்டோம்ல, அந்த அளவு மாறக்கூடாது இனிமேல். அதனால் அன்றைக்கி அளந்து எழுதிட்டோம். இதில் இப்போ அரங்கெல்லாம் மாறி இருந்தது பார்த்தீங்களா, அதை சரி பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
அது நூலை மாற்றி ஒன்றும் கிடையாது.
நூல் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
நூல் நம்ம ம- கம்பி ஆடும்.
அதை கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு அளவு வச்சுப்போம் எப்பயுமே. அப்போ நம்ம அன்னைக்கு இப்போ சாட்டு போட்ட அளவு தான் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
நம்மகிட்ட அளவெல்லாம்
இங்கேருந்து அளவு விடுங்க மிஸ்திரி.
இதுலேருந்து ரெண்டு அடி வச்சு
ஆ ஆ ரெண்டு அடி வைங்க. இங்கேருந்து வைங்க, அந்த நூல்லேருந்து ரெண்டு அடி வைங்க. ஒரு ஊசி ஒன்று கொடுங்க பிரதர்.
ஊசி குண்டு ஊசி இருக்கா பேர் அதில்?
டேப்பை வந்துட்டு கொடுங்க.
ஆட்டோ ஆட்டக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. என்ன
அங்கே ஒரு அடியில் இல்லை, காலங்கெல்லாம் தள்ளி பிடிச்சிருக்காரு.
கரெக்டாக இந்த கோடு தான், சென்ட்ரு கோடு தான்.
நூல் அமுத்தாதீங்க, நூலுக்கு மேலே பிடிங்க,
விட்ற போகிறோம்.
கரெக்டாக பிடிங்க.
இல்லை இப்படி இது மாரி இழுத்து பிடிக்கணும்.
டைட்டாக புடி.
நான் எவ்வளோ மாதிரி வேறு
நூலை அமுத்தாதீங்க. அந்த பிங்கை அந்தாண்ட போங்க, நூலுக்கு அந்தாண்ட போங்க.
இந்த நூலுக்கு அந்தாண்ட போய் ஒரு இதில் இழுத்து பிடி.
ஒரு ஸ்டடியாக நின்று பிடிங்க.
ம் ஓகே.
ம் இந்த ஊசி இந்த அளவு பாருங்க, மூலையில் வந்து
இது கிராஸை தானே பிடிச்சேன் வரும்.
கிராஸ் தான், இந்த அளவுக்கு தான், இந்த இடத்துல தான் வரணும். கொடுங்க, என்கிட்ட கொடுங்க.
ஏங்கண்ணா இங்கே மட்டும் கிராஸு?
இதில் அன்றைக்கி இந்த பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் இதுதானே, அதுக்காக புரியுதுங்களா?
ஓகே. ம்
இந்த மாதிரி கிராஸில் அந்த ஊசி அளவு வந்து மூணு வரணும் நம்மளுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
அன்றைக்கி நாங்கள் செட் பண்ணது இதுதான்.
இன்னும் கொஞ்சம்
இது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு அளவு தான், அவ்வளோதான்.
ஓகே
இது வந்து இந்த லைனை கண்டுபிடிக்கிறதுக்கான அளவு, அவ்வளோதான்.
ஓகே ஓகே
அன்றைக்கி நம்ம ஆரம்பிச்ச அன்றைக்கி இங்கேருந்து தான் நம்ம அந்த அளவு எடுத்தோம்.
ஆ அது ஞாபகம் இருக்குது, அதான் ஏன்னு கேட்டேன்.
முடிச்சு தான் அதான்
அது ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு அளவு அவ்வளோதான். அதே அளவு எப்பயுமே வச்சோம்னா சரியாக வந்துடும். அங்கே போய் வைங்க மிஸ்ரு.
மூளை மாட்டில் இப்போ இதுலேருந்து பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ மூலமட்டம் காட்டுறேன் பாருங்களேன், உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அப்படியே வரும். இதை அட்ஜஸ்ட் பண்ணாமல் மூலமட்டம் பார்த்தோம்னா மூலமட்டம் தப்பாக தான் வரும். ரெண்டாவது நம்ம அது வேற ஒரு அளவில் மூலமட்டத்தை போட்டாலும் காலத்தில் வந்து பிஞ்சடிக்கும்.
எட்டு தானே சார் இது?
ஒரு அடி எட்டங்குளம்.
ம் நவுத்துரா, சவுத்து பக்கம் நவுத்து. இன்னும் தள்ளு. கிடி கிடிச்சி விட்றா. கிடி அப்படியே கிடி வச்சு கிடி.
கொஞ்சம் அடித்து இது பண்ணுங்க. ம் பரவாயில்ல பரவாயில்ல, ஆ இருக்கட்டும்.
ஏய் நூல் அடிக்காத. சரியா போச்சு விடு.
ஒன்று எட்டு. ஆ ஓகே. ம் அப்படியே பிடிச்சி ஊசியை குத்தி விடுங்க, ரெண்டு ஊசி டக்குன்னு.
ஊசி
பர்மனெண்ட்டாக எழுதி வச்சிருந்த அளவுகளை வந்து செட் பண்ணிட்டோம். ஒன்று எட்டு எழுதிருக்கோம் பாருங்கள் அந்த அளவு. இந்த ரெண்டு நூலுக்கும் மூலமட்ட நூலுடைய அளவுகள் வந்து பர்மனெண்ட் ஸ்ட்ரக்சர்லேருந்து என்ன இருக்கோ அதை பிடிச்சிட்டோம்.
அதானே இப்போ இது குத்தலாமா
மூலமட்டம் பார்க்க போகிறோம். அந்த கிரிட் லைன்லேருந்து
சார்? முப்பத்தி ஒன்று தானே சார்?
அதில் பிடிக்கக்கூடாதுங்க, அதில் பிடிச்சா நூல் இல்லைல்லங்க. அதான் நூல் இல்லைல்ல.
நம்ம இந்த
இப்போ இதுக்கு தான் பார்க்கணும் பிரதர். இதில் பிடிங்க, இந்த நூல்லே பிடிங்க நீங்கள். அதே முப்பத்தொன்னே குத்துங்க.
முப்பத்தி ஒன்று.
ம்
ஆ நூலில் எப்படி?
என்னென்னா நவுந்து வரும், அவ்வளோதான்.
ம்
இல்லையா?
இல்லை இல்லை வரும்.
வருதா?
ஆ ஓகேவா?
ஓகே
டைட்டு தானே? ம்
ஓகே. ஆ அந்த பக்கம் போய் நாற்பத்தொன்று வாங்குங்க.
ஆ
அப்படி இங்கே பிடிங்க, நாற்பத்தொன்று அங்கே போட்டுக்கலாம்.
குஞ்சு பக்கத்து வந்து மாத்திரையை கலந்துட்டு வாயில போட்டு தலைகாணியில் வாங்கி வச்சுன்னு நான் தான் அந்த மாதிரி பண்ணேன். நான் வரத்துக்கு யாருக்குன்னா அநியாயம் நான்.
இப்படி இந்த நூலில் தான், குறுக்கு நூலில் தான்.
ஆ அப்படியே பிடிங்க. நாற்பத்தொன்று மிஸ்ரி இங்கே வாங்க.
இதே வரேன். ரைட்டா?
டைட்டு ஒரே மாதிரி இருக்கணும். டைட்டு மாறிச்சுன்னா அளவு மாறும். ஆ ஓகே. ம் பிரதர் இங்கே வாங்க. இதில் போய் நேராக அதில் பிடிங்க. இப்படி இப்படி வாங்க. டேப் விட்ருங்க விட்ருங்க.
நூலை விட்டுரு விட்டுரு.
நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுங்க அவருக்கு. போங்க, நீங்கள் அங்கே போங்க, வர சொல்கிறேன்.
இப்படி வாடா.
நேராக கிராஸில் போங்க.
கீழே குஞ்சு கீழே குஞ்சு போட.
ம் போங்க.
அங்கே இது கடுகம்பி வச்ச இது குத்திக்கிறேன் பார்த்தியா? குண்டு வச்சு தான் கையறா.
குண்டூசியில் பிடிங்க, கையிடுங்க.
ஐம்பத்தி ஒன்று சார்பாக இருக்குது. ரவா கூட மாறல.
ம் பர்ஃபெக்டாக ஐம்பத்தொன்று இருக்குது. ஒரு அடி பிடிச்சி நம்ம வந்து ஒரு அடியில் பிடிச்சி முப்பத்தொன்று குத்தணும், ஒரு அடி பிடிச்சி இங்கே நாற்பத்தொன்று குத்தணும். கிராஸ் வந்து ஒரு அடி பிடிச்சி ஐம்பத்தொன்று. அப்போ அளவு வந்து ஆக்சுவலாக முப்பது நாற்பது ஐம்பது மூலம் மட்டம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுலாம் நம்ம அன்றைக்கி வச்சுருந்தோம்ல, அதனால் நம்ம எதையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இல்லைன்னா இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் வரும், எது நவுத்தணும்னு தெரியாது நம்மளுக்கு. அப்படி நவுத்தி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாலும்
கம்பியை பிடுங்கி இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிரச்சனையே. கம்பியும் பிடுங்கலைல்ல.
கம்பி பிடுங்கலாம், அந்த அரைஞ்சு வித்தியாசம் இருந்ததில்ல, அந்த அறையை நம்ம வேறு பக்கம் நவுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, இங்கே நம்மளுக்கு லைனில் இடிக்கும்.
ஆரஞ்சு. ஆமாம் ஆமாம், கரெக்ட். லைனில் அடிக்கும்.
அதனால தான் இந்த அளவு வச்சு இதை மூலமட்டம் பார்த்தோம்.
ஏ போகிறோம்.
சரியாக இருக்குது. இப்போ இந்த நூலுக்காக தூக்கு விட்டு இந்த வரியை ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த அவுட்டர் நூலை கட்டி விட்டுறலாமா?
ம் கட்டு. ஒரே போ.
ஆனால் கலவை பார்த்துக்கோங்க எப்படி.
ஆ இன்னொரு பற்றி பற்றிக்கிங்க, மண்ணு தெரியாமல் பற்றி விடுங்க.
கலவை கரெக்டாக தான். இல்லை இல்லை, ரெண்டாவது பத்து தான்.
சரி சரி. அது மேற்கால நூல் கட்டியாச்சா?
எல்லாமே கட்டி
சரி, அளவு மட்டும் கட்டி விட்ருங்க.
மொத்தமாக அளவு பார்க்கணும்னா கரெக்டாக தான். நல்லா டைட்டாக பிடிப்பான்.
நாற்பத்தாறு அடி வரணும் கரெக்டாக.
நாற்பத்தாறு சார சார்பாக இருக்குது சார். ரவா கூட மாறவே இல்லை.
நாற்பத்தாறு அடி. அந்த ஓரம் அப்படியே நாற்பத்தாறு பார்த்துருங்க.
அடுத்தது நான் டேப் போடு.
டேப்பு விட்ருங்க.
நீ அப்படியே போ, நான் எத்தனை சொல்கிறேன்.
எல் ஷேப் மூலமட்டம் பார்த்துட்டு அதுலேருந்து அவுட்ரு நூலை அளவு பார்க்குறோம். அவுட்டர்லேருந்து இந்த பில்டிங்கோடைய அளவு வந்து நாற்பத்தஞ்சு அடி. ஒரு அடியில் தான் பிடிச்சிட்ருக்கோம். டேப் பிடிக்க ஈஸியாக இருக்குங்கிறதுனால ஒரு அடியை கழிச்சு நம்ம பார்த்துக்கணும். ஒரு அடியில் பிடிக்கும்போது மறக்காமல் ஒரு அடியை கழிச்சிட்டு என்றைக்கும் அளவு பார்க்கணும். ஒரு அடி சேர்க்குறோங்கிற எண்ணம் இருக்கணும். அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அடி கிராஸாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் ஒன்றும் இல்லை, இழுக்காதீங்க, விடுங்க. அவர் பிடிக்கிட்டும் நம்ம இழுத்துக்கிட்டு வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இது தள்ளணும்.
பிரதர் கரெக்டா?
தள்ளுறா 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 தள்ளுறா.
அந்த பக்கம் நூல் ஆடாமல் இருக்கா?
ஆ இரு இரு பாரு பாரு.
ஓகே, இந்த அளவு பார்த்துருங்க. இங்கே வந்துடுங்க. அந்த பக்கம் போயிடுங்க பிரதர், பார்த்து.
ஏய் சரி, இது என் பக்கம் ஒரு இன்ச்சு தள்ளணும்.
ஒரு இன்ச்சு வரணும். இந்த பக்கம் நூற்றுங்க.
உள்ளே வெளியே.
இங்கே என் பக்கம்
என் பக்கம் தள்ளு. நான் எப்படி நிற்கிறேன்னா அப்படி தள்ளு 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 தள்ளு. லூஸ் விடு.
சுற்றியில் வச்சு அடியில் தட்டி ரெடி பண்ணுங்க.
கரெக்ட், கரெக்டாக இரு கரெக்டாக இரு.
கரெக்டாக இருக்கா? பிடிங்க.
பிடிப்பா, பிடி பிடி. ம் கரெக்டாக இரு.
ஆ ஓகே. அந்த தெக்கால அளவு பார்த்துருங்க.
வர வர்றா, எது பண்ணாத. ஓ அங்கே தான் அளவு பார்க்கணும். விட்ரு, டேப் போடு. லாஸ்ட் அளவு பார்க்கணும்ல, இன்னும் அளவு பார்க்கலையே.
அந்த லாஸ்ட் அளவு அந்த பக்கம். இதே
கரெக்டாக அந்த நூல் ஏதாவது மாற்றம் இல்லைன்னா கரெக்டாக இருக்கும்.
முடிஞ்ச அளவு கரெக்டாக தான் வரும். ஆணி தானே,
ம் இது கரெக்டாக இருக்கும். ஏதாவது இந்த தொழில் ஒரு நூல் ஏதாவது வித்தியாசம்
ஆணி கொண்டையில் கொண்ட அளவு மாறினா தான். ம் இந்த பக்கம் அளவு இருபத்தி ஏழு அடி கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது.
Okay okay.
முடிஞ்சு போச்சு அளவுலாம்.
எங்கேருந்து கல் ஊற்றுறீங்க? இங்கேருந்தா?
இங்கே இருந்தால் கொத்த போகிறோம்.
சரி, தூக்குண்டு எடுத்துருவாங்க.
ஐய் தூக்குண்டு கலவை எத்துன்னு வாங்க.
கல்லை எடுத்துகிட்டு தூக்குண்டு எடுத்துருவாங்க.
ஏக்கா ஒரு கலவை தண்ணி ஒரு வாளி எத்துன்னு வா.
ஒரு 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 அடி ஒன்றரை அடிக்கு நீட்டாக போடுங்க. அங்கே ஒரு அது மாதிரி நீட்டாக போட்டு ரெண்டு ரெண்டு புள்ளி குத்திட்டு மட்டைக்குள் வச்சு லைன் கட்டுருங்க.
சரி ம் சரி ஓகே இருக்கு இருக்கு இங்கே வச்சுருக்காங்க.
அன்றைக்கி மாதிரி இந்த ச பீஸ் இருக்கா அது எடுத்துருவாங்க. தன் தரையிலேருந்து பீம் அரை அடி இறக்கியிருக்கு. அதுக்கு கீழே வந்து குத்துக்கலுக்கு அஞ்சு இன்ச்சு விட்ருக்கோம். அதுக்கு கீழே வந்து பிசிசி நாலு இன்ச்சு போட்டிருக்கோம். கீழே மணல் போடல, ஏன்னா எங்கள் பூமியே மணல் பூமியாக இருக்கிறதால மணல் நாங்கள் போடல திருப்பி தனியாக. இதை பறித்து இப்போ போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் கரெக்டாக பூமி மட்டத்தை விட கீழே போயிருக்கு. இப்போ இந்த ஒன்றரை ஜல்லி இது கல் குத்துனாலும் கல் குத்துனதுக்கப்புறமும் ஒரு அரை அடி கீழே இருக்கும். ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கு. ஒன்றரை ஜல்லி போட்டு தான் நம்ம வந்து செங்கல் குத்தணும்.
கம்ப்ளீட்டாக பறித்து ஒன்றரை ஜல்லி போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம மூலமட்டம் பார்த்துட்டு அவுட்ரு அளவுலாம் பார்த்துட்டோம். கல் குத்த போகிறோம். டியூப் லெவல் வேணும் மிஸ்திரி.
இதெல்லாம் எல்லாத்துலேயுமே டியூப் லெவல் இருக்குது.
இப்போ இதுலேயே இருக்குல்ல, ஓகே.
ஆமாம், எதுவுமே பிரச்சனையே கிடையாது.
இதுலேருந்து ரிவைஸ் பார்த்துக்கலாம்.
எல்லாத்துலையும் நம்ம பர்ஃபெக்டாக இருக்குது நமக்கு
சரி, அங்கேருந்து மூணு அடி எனக்கு கல்லோடைய டாப் வரணும்.
டாப்பு.
ம் காலம் ஏறி இருக்கும், இறங்கியிருக்கும்.
ம், வித்தியாசம் இருக்குங்க.
அன்றைக்கி நம்ம போடும்போதே கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. காலத்தை பார்க்காதீங்க.
நூல் அடம்பு தூக்கிடுவாங்க.
கரெக்டாக டியூப் லெவல்லேருந்து மூணு அடி நூலுக்காக ரெண்டு பாயிண்ட்டை தூக்குன்னு விட்டு அந்த பாயிண்ட்டை வந்து மேலேருந்து இந்த லைனுக்காக மேட்ச் பண்ணி லைனை செக் பண்ணிட்டோம்.
மூணு அடி.
ஓகே வச்சு இப்போ வந்து நம்மளுக்கு லெவல் அன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். டியூப் லெவல்லேருந்து மூணு அடி நம்மளுக்கு காலம் டாப் அன்றைக்கி செங்கலுடைய டாப் வந்து மூணு அடி கரெக்டாக வைக்கணும். ஏன்னா நீ இந்த காலம் போடும்போது கொஞ்சம் ஏறி இருந்தது, அது க கவரில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த செங்க செங்கல் வந்து காலம் டாப்புக்கு போடக்கூடாது. கரெக்டாக அந்த மூணு அடி வச்சு பர்ஃபெக்டாக போட்டுக்கணும். கரெக்டாக கரெக்டாக இருக்குது. வாங்க அந்த பக்கம் போவோம். இப்போ இது இந்த ஒரு லைனுடைய லைனையும் போட்டு ஒரு கல்லும் வச்சுட்டோம். அதே மாதிரி இந்த லைனோட இன்னொரு ரெண்டில் வந்து அதே மாதிரி தூக்குண்டு விட்டு லைன் போட்டு அங்கே ஒரு கல் வைக்கணும். அதையும் அந்த மூணு அடி லெவலில் வைக்கணும். அதுக்கப்புறம் நூலை கட்டி இடையில இருக்கிறத போட்டுக்கலாம்.
தண்ணி அங்கே வச்சுக்கோங்க. தண்ணி தண்ணி தண்ணி.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணி விட்ருங்க.
ஏன் வரேன்.
கேட்டுமா?
மட மட வந்தா
மட்டப்பாளையம் வேணா.
வருதும்மா. தம்பி தான் ஆட்டப்பட கை வைக்கிறது காலம் குத்துற வரைக்கும்.
அங்கே
நீ அந்த முள்ளு.
இந்த காலம் கொஞ்சம் இறங்கி தானே இருந்தது அன்றைக்கி.
ஆமாம்,
ஓகே ஓகே,
ஒரு செக்கிங் பண்ணுவோம். ஐயா மூணு அடிக்கு.
சும்மா வைங்க, அப்புறம் கோடு அப்புறம் போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, மார்க் எங்கே இருக்குன்னு
செக்கிங் பண்ண பண்ணிக்கிங்க.
ஷார்ப்பாக இருக்கும் சார்.
ம் ஓகே, ஃபினிஷ் பண்ணுங்க அதுக்கு கலவையை.
இதெல்லாம் ஒரு மூணு அங்கலம் ரெண்டு அங்கலம் இறங்கி இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் அது பெட்டி ஃபுல்லாகிடுச்சு அன்றைக்கி, அதுக்கு மேலே ஏற்ற முடியாத விட்டோம். இந்த இதை தான் சொன்னேன், இந்த மாதிரி கல் குத்திட்டு நம்ம அதை சரி பண்ணிக்கலாம்.
நீங்கள் சொன்ன பாக்ஸ் தான் ஏற்றி போட்டிருக்கு. இது ஒன்று, அது ஒன்று, அது ஒன்று.
ம் ம்
இந்த கலவை பத்தாயிரம் அந்த கலவை
இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் போகிற அந்த மாதிரி.
இன்னும் கொஞ்சம் கலவை பிடிக்கும்.
கை மேற்கு திரும்ப வச்சுரு. இந்த கை இந்த கை.
இதுவா?
ம், இன்னும் ஒரு நூல். ம், அடிங்க அடிங்க. ம்,
கல்லு கூட களை கொஞ்சம் கூட.
இதை மூணு அடி இருக்கான்னு பார்த்துங்க.
இதே வரேன். இது மூணு அடியா?
ம்
அது கரெக்டாக மார்க், அதுதான் கலவை வச்சா மார்க் பண்ணேன். வரேன் சார், கரெக்டாக இருக்கு பாரு.
ம், சரி.
நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணதே கலவை வச்சு தான் இருக்கு அப்படின்னு பார்த்தேன்.
ம்,
ஏங்க அங்கே மட்டும் ரெண்டு மார்க் பண்ணீங்க?
இந்த நூல்லேருந்து தானே அந்த அளவு வைக்கணும். அதுக்காக
Okay okay.
சின்ன டேபிள்
இந்த பக்கம் போடுறாங்க.
அவுட்ரு டு அவுட்
ரெண்டு ஏழரை அவுட்டரில் inner, outer outer to inner.
ரெண்டு ஏழரையா?
ம்,
ஐ அந்த டேப் வரேன்.
வைங்க, என்ன சொல்கிறேன்.
கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
முப்பத்தி ஒன்றரை ஒன்றரை
முப்பத்தி கரெக்டாக தான் இருக்குது.
ரெண்டு எட்டுனா முப்பத்தி ரெண்டு.
ம் அது ம் கரெக்டாக இருக்கு.
ம், ஓகே, அவ்வளோதான் அளவு. சரிதான். அந்த பெரிய கூட்டுக்கு இடையில ஒரு மீடியமாக ஒரு கோடு இருக்குல்ல, அந்த கோடு அந்த கோடு ரைட்.
ம் பெரிய கோட்டை தான் கரெக்டாக தான் இது இந்த கோடு தான். அதேமாரி இப்போ இங்கே ஒன்று வச்சிடலாமா?
அதை முடிச்சிடுவோம். கோடை கோடெல்லாம் முடிச்சுட்டு வருவோம்.
ஓ, அங்கே போ. அவங்க அப்படியே கலந்துக்கோங்க.
இந்த முடிச்சு போடுமா?
இல்லை, இது நூலெல்லாம் கட்டி இந்த லைனை ஈத்துட்டு அப்புறம் தான் இந்த பக்கம் திருப்புறோம். திருப்பிடலாம் போங்க.
ஆ மட்டப்படாது.
கை மட்டும் லேசாக இல்லை, இது உங்கள் பக்கம் கரெக்டாக இருக்கு. அடிங்க.
ஆனால்
நூலாட்டாதீங்க.
கை லேசாக உள்ள. ம், ஒரு நிமிஷம். அது லேசாக உள்ள தள்ளுங்க. ஒரு நூல் தள்ளுங்க. அடிங்க.
அவங்க ஒரு பாண்டு கலவாத்துங்க.
லெவலு
கரெக்டாக இருக்கும் சார். அந்தாண்ட வச்சுட்டு கரெக்டாக.
வச்சு வச்சிட்டிங்களா? அது அளவு பத்து ரூபா அங்கேருந்து
ம் இந்த டேப்புங்கடா, பெரிய டேப்பு.
பெருசா
ஆ கையில் எடுத்துன்னு வரணும்னு தெரியாதா?
பெருசு கொடுங்க.
தலை கொடு.
இன்னொரு டேப்பை கொடு. டைட் டைட்டாக இருக்கு.
நீங்கள் இங்கே பிடிச்சி அவர் இங்கே வரணும்.
ஆ
பக்கெட் எடுத்து எட்டக்க வைங்க.
பக்கெட் எடுத்துரு.
மாறும்.
பதினாலு ஆறு மாறு மிஸ்திரி, பதினாலு ஆறு ஆறு.
பதினாலு ம்
இந்த குளம் வேணுமாங்க?
எங்கே ரெண்டு
ஓகே. ம், அவ்வளோதான்.
இங்கே ஒன்றும் கலையே இல்லை.
அதெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் போட்டுக்கலாம். அந்த ஒரு லைனை முடிச்சுட்டு அவுட்ரு ஃபுல்லாக கல்லை ஓட்டுங்க.
ம் நூல்
அந்த ரெண்டு கம்பி ஏய், அந்த ஒட்டு நூல் கவர் அவரு போ.
லூஸ் பண்ணி மேலே தூக்குடா கையில். தூக்கு. ஆ, அவ்வளோதான். அப்படியே கைட்டுக்கு
காற்றுல ஆடுதுடா. ஓய், உன் வேலை தானே இது?
அந்த நூலை தூக்கணும்.
நூல் என்னடா இந்த அளவுக்கு ஆடுதுன்னு பார்க்குறேன்.
அந்த கையை காலத்திட்ட வெளில வரணும். தெக்க தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு நூல் தள்ளுங்க. அதான் இந்த கையை ஒரே ஒரு நூல் வழக்க தட்டுங்க லேசாக, போதும்.
அவன் கொட்டை சொன்னான்னு சொல்லாத நீ.
ஓகே,
அந்த சொன்னதை நம்பி தான் அப்படி கேட்காம.
அதான்.
அந்த கொல்றது அந்த மண்ணு.
ஏய், ஒரு கொல்ற ஒன்று எடுத்துன்னு வாடா, கொல்ற ஒன்று எடுத்து வாடா. இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் தண்ணி கிடக்கு தானே. எங்கே இருக்குது பெரிய கொல்ற? இது இருக்குதா அந்த பெரிய கொல்ற இப்படி.
நூ நூலை கட்டி மேற்கால ஓரத்தை முடிங்க.
ஏய், இந்த நூலை அவரா, இந்த நூலை அவரு.
நூல் நல்லா டைட்டாக கட்டிங்க மிஸ்ரே, சென்டர் தோயாமல்.
ஆ
நாலு பக்கமும் நூல் வந்து பக்காவாக மூலமட்டத்துக்காக கட்டி அதுக்காக தூக்கு நட்டு நாலு பக்கமுமே நம்ம தேவையான அளவு கல் வச்சுட்டோம்.
நூலை எடுத்து விடு, நூலை எடுத்து விடு.
இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு பக்கம் அவுட்ருக்கு கல்லுக்காக நூலை கட்ட போகிறோம். டி லெவலுக்கு எல்லாம் கல் வச்சாச்சு. பக்காவாக டைட்டாக இருக்கணும் நூல். தொய்வு இருந்ததுன்னா சென்டரில் வந்து நம்மளுக்கு லெவல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நூல் தொங்க தான் ஆரம்பிக்கும். தொய்வு இருந்தால் கல் அப்புறம் அதுக்காக போட்டோம்னா லெவல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்லா கம்பியில் கட்டி காலத்தில் சொருவு போகிறாங்க, நல்லா டைட்டாக இருக்கும். பார்த்து ஆ எப்படி இழுத்து போடுங்க, வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை.
இல்லை, டைட்டாக பழக்கணும். இன்னொரு கல்லை வச்சுட்டு
ம்.
கலவை கூட.